ஹலோ, நான் Nilla. 2 நாளாகவே நான் ஒன்றும் போஸ்ட் பண்ணல. ஏனெண்டா ஒரு முக்கியமான அலுவலாக டொரண்டோக்கு போயிருந்தேன் நான். ஆனால் இன்றைக்கு நான் என்னத்தை பற்றி கதைக்க போகிறேன்னா, டாக்டர் அர்ஜுனாண்ட லீடர்ஷிப் என்னென்று பொதுமக்களுக்குள் பரவப்படுகிறதுன்றதை பற்றி தான் நான் கதைக்க போகிறேன். நான் முதல் சில வீடியோஸில் சொல்லி இருக்கிறேன், இலங்கையில் தான் நான் வளர்ந்தேன். நான் 10 வயசு வரைக்கும் அம்மா அப்பா என்னை அங்கே தான் வளர்த்தவ. என்ன மொழி கலாச்சாரம் எல்லாத்தையும் தெரிஞ்சு கொள்ளலாமண்டு. ஆனால் எனக்கு சின்னதுல இருந்தே நான் Canada வில் யூனிவர்சிட்டி முடிச்சுட்டு அங்கே போய் செட்டில் பண்ணுறேன்றதான் ஆசை. ஆனால் இப்போ அதெல்லாம் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏனெண்டா இலங்கையில் நடக்கிற மெடிக்கல் ப்ராப்ளம்ஸை பார்க்க எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கிறது. டாக்குமெண்டேஷன்ன்றது வந்து எல்லாத்த வாழ்க்கையிலையுமே ஒரு முக்கியமான ஒன்றாக இருக்கணும். அது வந்து டாக்டர் அர்ஜுனா எப்பவுமே சொல்லுறவர், எல்லாருமே டாக்குமெண்டேஷன் பண்ணணும் வந்து அவரும் அதை செய்து காட்டியிருக்கிறார். டாக்குமெண்டேஷன் வந்து ஆடியோவாக இருக்கலாம், வீடியோவாக இருக்கலாம். அது என்னத்தில் ஹெல்ப் பண்ணுமெண்டா, ஒரு லீகலாக ஒரு ஆக்ஷன் எடுக்கணுமெண்டா அது ஹெல்ப் பண்ணும். இப்போ என்னவும் பிள்ளையா போட்டுதாண்டா நீங்கள் உங்களோட டாக்குமெண்டேஷனை பாவிச்சு நீங்கள் ஒரு கேஸ் போடலாம். இப்போ வந்து டாக்டர், நான் பொலிட்டிக்ஸ் கதைக்க மாட்டேன், ஆனால் டாக்டர் அர்ஜுனாவே சொல்லி இருக்கிறார், ஒரு தமிழ் கட்சியில், ஒரு பெரிய கட்சியில் ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் டாக்குமெண்டேஷன் செய்ய தெரியுமெண்டு. ஒரு ஆளுக்கு தமிழில் மட்டும், ஒரு ஆளுக்கு தமிழ்லேயும் ஆங்கிலத்திலையும் செய்ய தெரியுமென்று சொல்லியிருக்கிறார். ஒரு பெரிய கட்சியிலேயே 2 பேருக்கு தான் தெரியுமெண்டா அப்பாவி மக்கள் நிலைமை என்ன? டாக்டர் அர்ஜுனா எல்லாருமே டாக்குமெண்டேஷன் செய்யணுமென்று சொல்லி சொல்லி ஊக்குவித்ததால எல்லாருமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய வெளுக்கிடினம். அதில் ஒரு அதை பற்றின ஒரு உதாரணம் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஒரு ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட் வந்து ஒரு காணி அலுவலாக கோர்ட்ஸின் ஆர்டரின் படி முல்லைத்தீவுக்கு அந்த காணியை பார்க்க போயிருந்தார். அப்போ அங்கே அந்த காணியை பார்க்க போய்க்கல என்னமோ பிரச்சனை இருந்து அவர் ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய நிலைமை வந்துட்டுது. அப்போ அவர் ஹாஸ்பிட்டலில் 29ஆம் தேதி அட்மிட் ஆயினவர். ஆனால் 30ஆம் தேதி அந்த பிரச்சனையில் அவரை காயப்படுத்திய ஆட்கள் வந்து பெயிலால் வந்துட்டின வெளியில். அப்போ இவர் பயத்தில் ஹாஸ்பிட்டல்கிட்ட கேட்டிருக்கிறார், நான் யாழ்ப்பாணத்துக்கு போகலாமோ அந்த யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலுக்குன்னு கேட்கல. டாக்டரும் பார்த்து ஓகேன்னு சொல்லி ரிப்போர்ட்டை கொடுத்து நீங்கள் யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம்னு விட்டாச்சு. இந்த ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட் வந்து அப்போ யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலில் தான் போய் அட்மிட் ஆகியிருக்கிறார். அட்மிட் ஆயின உடனே ஒரு வார்டில் அவரை விட்டுருக்கணும். அந்த வார்டில் ஒரு டாக்டர் அவரை வந்து பார்த்துருக்கிறார். பார்க்கல வந்து அவர்கிட்ட வருத்தத்தை பற்றி கேட்கல, மற்ற எல்லாத்தையும் பற்றி அவர் கேட்டிருக்கிறார். கேட்டதில் நீங்கள் டாக்டர் அர்ஜுனா அந்த ஆள் தானே, எங்களுக்கு எதிராக எழுதுகிற நீங்கள் தானே எல்லாம் ஒரு மிரட்டுற மாதிரி கேட்டிருக்கிறார். அதற்கு பிறகு அவர் அந்த டாக்டர் போக முதல் வந்து இந்த ஆக்டிவிஸ்ட் சொல்லியிருக்கிறார், நான் எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன், இதை உங்களுக்கு எதிராக பாவிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த டாக்டர் போன பிறகு இந்த ஆக்டிவிஸ்ட் வந்து ஒரு நர்ஸ்கிட்ட கேட்டிருக்கிறார், இவர் தானா இந்த டாக்டர்? அப்போ இந்த நர்ஸ் சொல்லியிருக்கிறார், இல்லை, இவர் இந்த வார்டுக்கு வர்றதுக்கு ஒரு தேவையுமே இருக்கே இல்லை, ஏன் வந்தவர் தெரியாதுன்று இந்த நர்ஸ் சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த ஆக்டிவிஸ்ட் வந்து அந்த டாக்டர் செய்ததை பற்றி நம்ம ரிப்போர்ட் பண்ணணும் அது இதுன்னு சொல்லி கொண்டு கேட்கலாம் தான் யாரோ டாக்டர் சத்தியமூர்த்தி உங்களை கூப்பிடினா அவர் ஆஃபீஸுக்கு போங்கன்னு சொல்லிக்கல இவர் போயிருக்கிறார் டாக்டர் சத்தியமூர்த்தியின் ஆஃபீஸுக்கு. அங்கே வந்து டாக்டர் சத்தியமூர்த்தி இன்னும் ரெண்டு டாக்டர்மார் மற்றது ஒரு பெரிய போலீஸ் அதிகாரியும் இருந்திருக்கணும். அங்கே வந்து இவர் என்ன நடந்தாண்டு எல்லாத்தையுமே சொல்லியிருக்கிறார். அப்போ டாக்டர் சத்தியமூர்த்தி வந்து மற்ற டாக்டருக்கு எதிராக ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல. அதுக்கு பிறகு ஒரு கேள்வி கேட்டிருக்க, ஒரு கேள்வி இல்லை, அவர் கேட்ட கேள்வி வந்து நீங்கள் என்னை பற்றியும் எதிராகத்தானே எழுதியிருக்கிறீங்கள் என்று சொன்னதுக்கு இந்த ஆக்டிவிஸ்டின மறுமொழி, நான் உண்மையை தான் எழுதுறேன்னா, நான் நாகரிகமாக உண்மையை தான் எழுதுறேன் நான் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு டாக்டர் சத்தியமூர்த்தி சொன்ன மறுமொழி யாருக்குமே பயம் ஏற்படுத்துகிற ஒரு மறுமொழி. அது என்னென்றா வந்து, நீங்கள் வடமாகாணத்தில் எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் என்றாலும் இங்கே தானே வருவீங்கள், அப்போ பார்ப்போம் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு பிறகு இந்த ஆக்டிவிஸ்ட் அவர்கிட்ட வார்டுக்கே போயிருக்கிறார். அந்த வார்டில் இருக்கைக்குள்ள ஒரு அந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து அவரை கூப்பிட்டுருக்கார். ஒரு தனி அறையில், தனி பூட்டி அறையில் கூப்பிட்டு அதே மாதிரியான கேள்விகள் தான் கேட்டிருக்கிறார். அப்போ அந்த ஆக்டிவிஸ்ட் சொல்லியிருக்கிறார், நீங்களும் என்ன ஏன் இந்த மாதிரியான கேள்விகள் கேட்குறீங்க, நான் இங்கே வந்ததே எந்த வருத்தத்துக்காக, எனக்கு ஏன் இப்படி கேள்விகள் கேட்குறீங்கள் என்று சொன்னதுக்கு இந்த போலீஸ் ஆஃபீஸர் சொல்லியிருக்கிறார், நான் ஏன் இந்த கேள்விகள் எல்லாம் கேட்குறேன் என்றால் வந்து உங்கள் மேல் ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறார். இதில் இந்த ஆக்டிவிஸ்ட் செய்த நல்ல விஷயம் என்னென்றால் வந்து எல்லாத்தையுமே டாக்குமெண்ட் பண்ணியிருக்கிறார் ஆடியோவில். அதை வந்து அவர் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு அதுலேயுமே அங்கேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு காட்டினவர். மற்றது அங்கே சொல்லியிருக்கிறார் தேவைப்பட்ட முக்கியமான இடத்துக்கு எல்லாத்தையுமே அதை அனுப்பி இருக்கிறார். ஸோ இதுதான் அவர் செய்த ஒரு நல்ல விஷயம். லீடர்ஷிப்புக்கு டாக்குமெண்டேஷன் ஒரு முக்கியமான குவாலிட்டி. அது டாக்டர் அர்ஜுனா எல்லாருக்குமே செய்து காட்டியிருக்கிறார். அதை பார்த்து இப்போ மக்கள் செய்ய வெளுக்கடினம் டாக்குமெண்டேஷனை. டாக்டர் அர்ஜுனா விதைத்த விதை வந்து வடிவாக வளர்ந்து வருகிறது. அது வளர்ந்து ஒரு பெரிய மரமாகி இலங்கையை காப்பாற்றும் என்று நான் நம்புகிறேன். நான் இலங்கைக்கு திருப்பி வந்து செட்டில் பண்ணலாம் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது. Thanks to Dr Archchuna. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்களோட அபிப்பிராயத்தையுமே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையுமே அமுத்துங்க. Thank you, bye.